அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். கேள்வி கேட்கிறவர்கள், அதுக்கு பதில் சொல்லுகிறவர்கள், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு ஆணவ யுத்தம் எப்போவுமே நடக்கும். கேள்வி கேட்கும்போதே ஒரு மாதிரி புண்படுத்துகிற மாதிரி கேட்கிற வழக்கம் சில பேருக்கு உண்டு. பதில் சொல்லும்போது அதை விட அதிகமாக புண்படுத்துகிற மாதிரி வழக்கம் சில பேருக்கு உண்டு. இதை ஒன்றும் தவிர்க்க முடியாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு வேடிக்கையான சம்பவம் சொல்லுவாங்க. கடைக்கு மனைவி போகும்போது, வெளியில் கிளம்பும்போது, நீ என்ன போயிட்டு எப்போ வருவ, ஒரு 5 மணிக்கு வந்துடுவியா அப்படின்னு கேட்குறான்னு வச்சுங்க. இந்த கேள்வியில் எந்த ஹார்மும் இல்லை. 5 மணிக்கு வந்துடுவியா அப்படின்னா பிளான் பண்ணுறதுக்காக கேட்குறான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுக்கு பதில் எப்படி சொல்லலாம்? அதுக்கு முன்னாடியே வந்துடுவேன், அதுக்கு அப்புறமா வருவேன், சொல்ல முடியாதுங்க, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம், இப்படி நூற்றுக்கணக்கான ஆன்சர்ஸ் இருக்குது. ஆமாம், நல்லா யோசிச்சு பார்த்தா நூற்றுக்கணக்கான ஆன்சர்ஸ் இருக்குது. வழியில் டிராஃபிக் ஜாஸ்தி ஆகிட்டா கூட கொஞ்சம் லேட் ஆகலாம், அதனால் எப்படிங்க சரியாக சொல்ல முடியும்? இப்படிலாம் நிறைய பதில் இருக்குது இல்லைங்களா? நீ எப்போ வருவ? 5 மணிக்கு வருவியான்னா, ஏன் அப்படியே போயிடுவேன்னு நினச்சியா? நான் அப்படியே போயிட்டான்னு உனக்கு ரொம்ப நிம்மதியா? இப்போது இந்த கேள்வி எப்படின்னு கேட்டால், பதில் சொல்லும் போதே கேட்டவர்களை வந்து காயப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு, என்ன சொல்கிறது, ஒரு ஆக்ரோஷம் அதில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி இன்னும் சில இயல்பு எப்படின்னா, கேள்வி கேட்கும்போதே ரொம்ப நோகும்படியாக கேட்கறது, இல்லை முட்டாளாக்கும்படியாக கேட்கறது. இப்போ நாங்கள் வந்து வேடிக்கையாக லாவில் ஒரு வேடிக்கை சொல்லுவோம். வக்கீல் வந்து குறுக்கு விசாரணை பண்ணுற போதே வந்து, நீ திருடின செயினை என்ன வச்சிட்டியா, என்ன இல்லாட்டி வித்துட்டியா? ஆம் இல்லைன்னு சொல்லு, எஸ் ஆர் நோ தான் பதில் வரணும், புரியுதா அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு, நீ திருடின செயினை வித்துட்டியா இல்லை வச்சிருக்கியா அப்படின்னா, இந்த கேள்வியே ஒரு உள்நோக்கம் கிடையாது. திருடின செயினுங்கிறத அதையே மறுக்கலாம் அவன், நான் திருடலைன்னு சொல்லலாம், செயினையே இல்லை நான் திருடலைன்னு சொல்லலாம், திருடுற பழக்கமே எனக்கு இல்லைன்னு சொல்லலாம். அதை விட்டு ஆம் இல்லை அதுக்கு மட்டும் பதில் சொல்லு அப்படின்னா எப்படி பதில் சொல்ல முடியும்? சார், இந்த நான் வெளிநாடுகள் போகும்போது பார்த்துருக்கேன், மலேசியா, பர்மா, இங்கெல்லாம் ஆமாவா இல்லையா, ஆமாவா இல்லையான்னு கேட்டுக்கிட்டு தான் பேசுவாங்க. 8 மணிக்கு வந்துடுவீங்க, ஆமாவா இல்லையா? நீங்கள் இந்த ஃப்ளைட்டில் தானே வந்தீங்க, ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா, அந்த ரெண்டே தான் பதில் சொல்லி ஆகணும். வேறு வார்த்தைகள் பதில் சொல்கிறதுங்கிறது பெரிய பதில் மாதிரி தெரியும். ஸோ கேள்விகள் சுத்தமாக இருக்கணும், பதில் அதை விட சுத்தமாக இருக்கணும். இன்னொரு கோணம் பாருங்க, கேள்விக்கு பதில் சொல்லும் போது சில நேரங்களில் என்ன பதில் சொன்னாலும் கேள்வி கேட்டவங்க மனசு நோகும்படியாக ஆயிடும்.
அல்லது நாம் சிக்கலுக்கு உள்ளாகிறபடியாக ஆயிடும். ஒரு சின்ன கிளவர்னஸ் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் சொல்லுவாங்க. ஒரு தடவை வந்து இந்த விடுதலை புலிகளுடைய தலைவர் அவர்கள் இறந்துட்டாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்கலில் முதல்வராக இருந்த டாக்டர் கலைஞர்கிட்ட அப்போ கேள்வி கேட்குறாங்க. அந்த ஒரு பேரை சொல்லி இந்த மாதிரி அவர் இறந்துட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ என்ன சொன்னாலும் சட்ட சிக்கல், அது இன்னொரு நாட்டு நிகழ்வு, அதை உறுதிப்படுத்தாமல் சொல்ல முடியாது. ஆனால் ஓரளவு ஒரு யூகம் இருக்குது. அந்த கிளவராக பதில் சொல்கிறது அப்படிங்கிறது அவரோட கூட பிறந்த ஒரு கலை. அவர் சொன்னார், வீரனுக்கு மரணம் இல்லை அல்லவா அப்படின்னார். வீரனுக்கு மரணம் இல்லை அல்லவா. இந்த பதிலேருந்து நீங்கள் என்ன முடிவுக்கு வருவீங்க? எல்லா அந்த கேள்விகளுக்குரிய பதிலும் அதுக்குள்ளே இருக்கு. ஆனால் இதுதான் அப்படிங்கிற அஃபர்மேட்டிவாக சொல்லலை, பொயட்டிக்காக அதை அழகாக சொல்லி அப்படி அந்த அந்த கேள்வி பதில் பிரச்சனையிலேருந்து அந்த அந்த நகர்ந்துடுறது. இது ஒரு பதில் முறையில் இருக்கிற டெக்னிக். ஆனால் நான் இன்னும் ஒரு படி மேலே போக விரும்புகிறேன். எப்படின்னா, சில பேர் சொல்கிற பதில் இருக்கு பாருங்க, யாரையுமே காயப்படுத்தாம யாருடைய மனமுமே மகிழும்படியாக அதை சொல்லுவது, அவர்கள்லாம் ஞானிகள்னு அர்த்தம். புத்தருடைய வாழ்க்கை வரலாற்றில் ஒரு சம்பவம். நான் இதை வந்து டாக்டர் இறை என்பவருடைய புத்தகத்தில் தான் படித்தேன். இலக்கியத்தில் மேலாண்மைங்கிற ஒரு நல்ல புத்தகம். அதில் தான் அவர்கள் இந்த சம்பவத்தை குறிப்பிடுறார். எப்படி ஒரு மனிதன் பேசணும், சின்னதாக அளவாக, ஆனால் அதில் மிகப்பெரிய டெப்த்து ஆழம் இருக்கும்படியாக எப்படி பேசணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இந்த சம்பவத்தை அவர் சொல்கிறார். உங்களுக்கு தெரியும், புத்தர் வந்து அரண்மனையில் வளர்ந்தவர், வாழ்ந்தவர். அவருடைய அத்தை மகள் வந்து யசோதரா. இந்த உறவு முறைகள் வந்து நம்ம நினைவு வச்சுக்கணும். ஒரு பரிசளிப்பு விழா, ஒரு அரச விருந்து நடக்குது. அந்த அரச விருந்து முடிஞ்ச உடனே அதை கலந்து கொண்டவர்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த அரச குடும்பம் இல்லையா, சின்ன பரிசு கொடுக்க முடியாது. ரிட்டர்ன் கிஃப்ட் நம்ம இப்போ சொல்கிறோம்ல, அது மாதிரி வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு பரிசு கொடுக்கறது. அந்த பரிசு கொடுக்குற பொறுப்பை என்ன பண்ணுறாங்க, புத்தருடைய தலைமையில வைக்கிறாங்க. அப்போ ஒரு துறவு பெறலை, அரண்மனைக்குள்ளே இருக்கிறாரு. அவருடைய நீங்கள் அதை பரிசெல்லாம் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் முதல்ல அதை விரும்பலை. ஏன்னா ஒருவருக்கு சிறந்த பரிசு போயிடலாம், ஒருவருக்கு பரிசு குறைவாக போயிடலாம், விலையெல்லாம் யார் நிர்ணயம் பண்ண முடியும், நிறைய நகைகள் சிதறி கிடக்குது, எடுத்து கொடுக்கணும். புத்தர் முதல்ல வேண்டாம், எனக்கு இந்த இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு மறுக்கிறார். எனக்கு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு மறுக்கிறார். ஆனால் அவருடைய சித்தி கௌதமின்னு பேர், ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியல் அந்த லேடி புத்தருடைய லைஃப்பில்.
அவ வற்புறுத்துறா. அப்புறம் வந்து அவருடைய அத்தை பமிதாபோ என்னமோ அவருடைய பேர், அவங்கெல்லாம் சேர்ந்து கட்டாயப்படுத்துகிறாங்க. அவர் என்ன சொல்கிறாங்க, நீ தான் இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் இப்படி யோசிக்கிறார். அவருக்கு முதல்ல தாராள மனசு. யாரெல்லாம் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் விலை உயர்ந்த ஆபரணங்கள், ஒட்டியானம், பெரிய பெரிய விலை உயர்ந்த பொருள்களை வந்து எடுத்து கையில் கொடுக்குறார் அவர். அப்படியே இப்போ கடைசியாக புத்தருடைய துணைவியார் யசோதரா வருகிறார், அத்த மக. இதுல என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நகைகள் இருந்ததுலேயே காஸ்ட்லியான விலை உயர்ந்த வைரம் வைடூரியம் போன்ற நகைகள்லாம் போயிடுச்சு, மற்றவங்களுக்கெல்லாம் போயிடுச்சு. இப்போ அந்த பொட்டு பொடிசும்பா நகையில் இந்த மூக்குத்தி தோடு இந்த மாதிரி ரொம்ப விலை குறைஞ்சதா சாதாரணமானதா அந்த பரிசுகள்லாம் இருக்குது. புத்தருக்கு மனசு வரல. யசோதைக்கு இந்த மாதிரி ஒரு சாதாரணமான பரிசு கொடுக்கறதா அப்படின்னு மனசில் அவருக்கு ஒரு தடுமாற்றம். ஒரு வினாடி இப்படி யோசிக்கிறாரு, அந்த பரிசுகளை பார்க்குறாரு, யசோதையை பார்க்குறாரு. எல்லாரும் யோசிக்கிறாங்க என்ன மாதிரி ஒரு இப்போ கொடுக்க போறாரு அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. பளிச்சுன்னு ஒரு காரியம் பண்ணார் புத்தர். என்ன தெரியுமா? அவர் கழுத்துல போட்டிருந்த மிக விலை உயர்ந்தது, ஏன்னா அவர் அரசகுமாரர், அதுக்கு எவ்வளோ விலை உயர்ந்தது கொடுத்துருப்பாங்க. அந்த விலை உயர்ந்த ஒரு ஆபரணத்தை பளிர்னு கழட்டி இதுக்குள்ளேருந்து தான் கொடுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, யசோதரைக்கு கொடுக்குறார். தங்கிட்ட இருக்கிறதுல விலை உயர்ந்த ஆபரணம் அதை கழட்டி யசோதைக்கு கொடுக்குறார். அவர் ரொம்ப குறும்பா கேட்கிறார், இங்க வந்து உங்களுடைய ஆபரணத்தை கழட்டி கொடுக்க சொன்னாங்க, இங்க இருக்கிற ஆபரணத்திலேருந்து கொடுக்க சொன்னாங்க, நீங்க உங்க ஆபரணத்தை கழட்டலாமா, நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். பதில் பாருங்க, நான் பெருந்தன்மையாக கொடுத்தேன்னு சொல்லலாம், உனக்கு எனக்கு வந்து சாதாரணத்தை கொடுக்க பிடிக்கலன்னு சொல்லலாம். அவருடைய பதில் எவ்வளோ டிப்ளமேட்டிக்கான அழகான ஞானமயமான ஒரு பதில் பாருங்களேன். யசோதரா, இந்த நகை இல்லாத போது நான் இன்னும் அழகாக இருக்கிறேன். உலக வரலாறுகளில் குறிப்பிடத்தக்க ஒரு பதில் இது. யசோதரா, இந்த நகை இல்லாத போது நான் இன்னும் அழகாக இருக்கிறேன், இல்லையா? இப்போ அன்பு இருக்கு, காதல் இருக்கு, பெருந்தன்மை இருக்கு, நகை மேல பற்று இல்லைங்கிற செய்தி இருக்கு, அவ கேள்விக்கு மிக ஆழமான பதில் இருக்கு. இந்த மாதிரி புத்தர் பதிலளித்த நுட்பத்தை நம்ம வியக்கணும். அது டாக்டர் இறை என்பவர்கள் தம்முடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். எதுக்கு சொல்றேன், கேள்விகள் ரொம்ப கூர்மையா இருக்கும். அந்த கூர்மையை விட அதிக கூர்மையா நம்ம பதிலுக்கு இன்னொருவரை குத்தணும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. நம்ம அளிக்கிற பதில் எல்லாரையும் சிந்திக்க வைக்கக்கூடிய மகிழ்ச்சியான முறையில் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு அருமையான பார்வை. ஞான எல்லைக்கு சென்ற புத்தரை போன்றவர்கள் நமக்கு காட்டிய வழிமுறைகளிலே எப்படி பிறருக்கு நோகாமல் பதிலளிப்பது என்பதும் ஆழமான பதிலை தருவது எப்படி என்பதையும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
வேற்றுமை எப்படி படிக்கணும்? கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் போங்க, அந்த லிங்கை அப்படி தொட்டு அந்த இணைப்பை உண்டு பண்ணிங்கன்னா ஒளிவரவட்டம் இதழ் நீங்கள் படிக்கிறதுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் மற்றவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம், மெயிலில் அனுப்பலாம். உங்கள் நம்பரே நீங்கள் கொடுத்துட்டா கூட தொடர்ந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அந்த இதழ் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நல்லா படியுங்க, இதை 10 பேருக்கு பகிருங்க.